ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைப்பதற்கு இத்தனை மாதங்கள் உள்ளன, இத்தனை நாட்கள் உள்ளன, இத்தனை மணித்தியாலங்கள் உள்ளன என்று அனைவரும் கூறிக்கொண்டிருந்த நிலையில் ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைத்து தற்போது இருபது மணித்தியாலங்கள் மூன்று நிமிடங்கள் ஆகின்றன. தற்போது எவ்வேளையும் ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு உள்ளது. எனினும் இந்த மாத இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் தினத்தை அறிவிப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று ஏலவே ஏற்பாடு செய்திருந்த ஊடக சந்திப்பில் கூறியிருந்தது. எனினும் மிகவும் குறுகிய காலத்திற்குள் தேர்தலை நடத்தி முடிக்குமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் மற்றும் தவிசாளர் ஆகியோர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவுடனான கலந்துரையாடலின் பின்னர் கருத்து தெரிவித்த அவர்கள் ரணில் விக்ரமசிங்க சுயாதீன வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் என அறிவித்திருந்தனர். ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்தனவும் கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவும் இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு சென்றிருந்தனர்.
අපි මැතිවරණ කොමිසමෙන් ඉල්ලීමක් කරා මැතිවරණය පැවැත්වීමට හැකි ඉතාමත් කෙටි කෙටිම කාලය තුළ
தேர்தலை நடத்தக்கூடிய மிகவும் குறுகிய காலத்துக்குள் தேர்தலை நடத்தி முடிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்தோம்.
පවත්වලා අවසන් කරන්න කියන ඉල්ලීම අපි කරා.
දැන් අද මැදිරියට හදිස්සි කරන්නේ ඔබතුමාලා දැන් වසර දෙකක් පස්සට දාගන්නත් හදුව නේද?
ඔව්, ජනතා විමුක්ති පෙරමුණටයි මජ්ක්‍ධිමටයි දෙන මාර උවමනාවක් තියෙනවා පරාජය බාර ගන්න.
தோல்வியை ஏற்றுக்கொள்வதற்கான தேவை மக்கள் விடுதலை முன்னணிக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இருக்கின்றது.
මේ පරාජය ඉක්මන් මැතිවරණය පැවැත්වීම හොඳයි.
எனவே தேர்தலை விரைவாக நடத்துவதே சிறந்தது.
ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ඒ කියන්නේ එක්සත් ජාතික පක්ෂයේ ඉල්ලන්නේ නැත්නම් පොහොට්ටුවෙන්ද?
அவர் சுயாதீன வேட்பாளராகவே களமிறங்குவார். அனைவரினாலும் ஒன்றிணைய முடியும். நீங்களும் இணையலாம்.
සියලු දෙනාට පුළුවන්, ඔබටත් එකතු වෙන්න පුළුවන් දෙන්න.
ඒ කියන්නේ මොන පැත්තෙන්ද?
வெற்றியீட்டும் பக்கத்தில்.
දිනන පැත්තේ.
වියෝ කැපෙන්නේ සමගි ජනබලවේගයයි ජාතික ජනබලවේගයයි.
ගෑවිලාවත් නෑ.
இல்லை, நகைச்சுவை பண்ண வேண்டாம்.
විහිළුවක් විහිළු කරන්න එපා.
එක්සත් ජාතික පක්ෂ ලකුණෙන් එන්නේ නැත්තේ.
නෑ, ඉතින් අවශ්‍ය නෑනේ ජාතික අවශ්‍යතාවයක් පැන නගින අවස්ථාවක්.
இல்லை, தேசிய தேவை ஏற்பட்டுள்ளது. நாடு வீழ்ச்சி அடைந்த சந்தர்ப்பத்தில் தேசிய திட்டம் ஒன்று தேவைப்பட்டது.
මුළු මහත් රටම ඔබත් මමත් අපි දෙන්නම වැටිච්ච වෙලාවක රටට ජාතික ව්‍යාපාරයක් අවශ්‍ය වුණා.
இதனாலேயே பாராளுமன்றம் ஒரு தேசிய சபையாக ஸ்தாபிக்கப்பட்டது.
ඒ නිසා තමයි පාර්ලිමේන්තුවේ ජාතික සභාවක් පිහිටෙව්වේ.
அந்த தேசிய சபையின் வேட்பாளராகவே ரணில் விக்ரமசிங்க முன்வருவார்.
මේ ජාතික සභාව තුලින් මතුවන අපේක්ෂකයා රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා.
ඒ කියන්නේ බැසිල් රාජපක්ෂ මහත්තයාත් එක්ක පැවති සාකච්ඡා ඔක්කොම සාර්ථකයි.
නෑ, ඉතින් උදාහරණයක් ගත්තාම මේ පක්ෂෙත් එක්ක සියලු දෙනා වැඩ කරලා මේ විරුද්ධ පක්ෂයත් ඒ අයත් උත්සාහ කරලා බැරි වුණා.
இல்லை, உதாரணமாக அந்த கட்சியுடன் அனைவரும் இணைந்து செயற்பட்டு எதிர்க்கட்சியினரும் அவர்களுடன் இணைவதற்கு முயற்சித்து முடியாமல் போனதும் திராட்சை புளிப்பதாக கூறுகின்றனர். அதனை பொருட்படுத்த வேண்டாம்.
තිත්තයි කියනවා, ගණන් ගන්න එපා.
ඒ කියන්නේ කවදද කියන්නේ එන දවසේ?
කමිෂන්.
தேர்தல்கள் ஆணைக்குழு திகதியை அறிவித்தவுடன் நாம் எமது வேட்பாளர் தொடர்பில் அறிவிப்போம். அதுவரை எமது வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவை நாம் அறிவித்துள்ளோம்.
இதேவேளை லஞ்சம், ஊழல், வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் சக்தி அமைப்பின் தலைவர் சாமுனி காமத் துஷார உள்ளிட்ட சிலர் இதன்போது தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். ஜனாதிபதி தேர்தலை உரிய முறையில் நடத்துமாறு வலியுறுத்தி இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. தேர்தலை பிற்போடும் முயற்சி உள்ளதா என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் மற்றும் பொதுச் செயலாளரிடம் அவர்கள் கேள்வி எழுப்பினர்.
நீங்கள் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்லாமல் அரசியலமைப்பு திருத்தத்தை கொண்டு வந்து தேர்தலை பிற்போடாமல் கட்டாயமாக தேர்தலை நடத்த இடமளிப்பீர்களா?
அது உங்களது கருத்து அல்லவா?
ඒ ඔබ දරන ඔබ දරන මතනේ.
அரசியலமைப்பு திருத்தம் அவசரமாக கொண்டு வரப்பட்டுள்ளது.
இல்லை, அரசியலமைப்பு திருத்தம் அல்ல. அரசியலமைப்பில் உள்ள ஒரு குறையை நிவர்த்திக்கப்படுகின்றது.
நாட்டை வங்குரோத் அடைய செய்ததும் நீங்கள் அல்லவா? எழுபத்தி ஐந்து வருடங்களாக நீங்கள் வங்குரோத் அடைய செய்ததன் பின்னர் இப்போது கதைக்கின்றீர்கள். தேர்தலை நடத்துவீர்களா இல்லையா என்பதை கூறிவிட்டு செல்லுங்கள்.
உங்களது அரசியல் நடவடிக்கைகளுக்கு உதவப் போவதில்லை.
அரசியல் செயற்பாடு அல்ல, தேர்தலை நடத்துவீர்களா இல்லையா என்பதை நேரடியாக கூறிவிட்டு செல்லுங்கள்.
பொய்யாக ஊடகங்களுக்கு படம் காட்ட வேண்டாம்.
நாம் ஊடகங்களுக்கு படம் காட்டவில்லை.
உங்களது பிரச்சனையை கூறுங்கள்.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுமா என கேட்கின்றேன்.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட உள்ளமையினாலேயே நாம் ஆணைக்குழுடன் கலந்துரையாடினோம்.
உண்ணாவிரதத்தை கைவிடவா?
இல்லை இல்லை, உண்ணாவிரதத்தை தொடருங்கள். சாகும் வரை உண்ணாவிரதம் இருங்கள். சமூகத்துக்கு தொந்தரவானவர்கள் மரணிப்பது நல்லதல்லவா?
දෙයක් වෙන මිනිස් මීයන එකත් හොඳයිනේ.
நீங்களே நாட்டை வங்குரோத் தடை செய்தீர்கள். நீங்களே நாட்டையும் ஆட்சி செய்தீர்கள். நாம் அல்ல. பிரஜைகள் தொந்தரவாக அமையவில்லை. நீங்களே சீரழித்தீர்கள். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுமா இல்லையா என்பதை கூறுவதற்கு முதுகெலும்பு இல்லையா? நீங்கள் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்லவே முயற்சிக்கின்றீர்கள்.
சிவில் செயற்பாட்டாளர்கள் இன்று பகல் தமது எதிர்ப்பு நடவடிக்கையை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தனர். இருபது மணித்தியாலங்கள் ஏழு நிமிடங்கள் முப்பத்து ஆறு வினாடிகள் ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ள நிலையில் தற்போது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டு வருகிறது. அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ள இந்த திருத்தம் விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு வர்த்தமானியிலும் வெளியிடப்பட உள்ளது. அரசியலமைப்பில் தற்போதுள்ள சிக்கல் ஒன்றை நிவர்த்திப்பதற்காகவே இந்த திருத்தம் கொண்டு வரப்படுவதாக அரசாங்கம் கூறுகிறது. ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் மற்றொரு இடத்தில் இந்த காலத்தை ஆறு ஆண்டுகளை விட அதிகரிப்பதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என்று உள்ளது. தற்போது ஆறு வருடங்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளதை ஐந்து வருடங்களாக மாற்றுவதற்காகவே இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் முன்வைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் எனவும் அதனை அதிகரிப்பதற்கு எவ்வித முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்ச்சியாகவே கூறி வருகிறது. உத்தேச திருத்தத்துக்கான அரசியலமைப்பு திருத்தத்துக்கும் சர்வஜன வாக்கெடுப்பு தேவைப்படுவதாக எதிர்க்கட்சியின் சட்ட வல்லுநர்களும் சுட்டிக்காட்டுகின்றனர். இதுவும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கான ஒரு உபாயமா என அவர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது தொடர்பில் பல்வேறு தரப்பினரும் இன்று என்ன கூறினார்கள் என்பதை செவிமடுப்போம்.
මං හිතන්නේ නැහැ ජනමත විචාරණයකට මේ වෙලාවේ යා යුතුයි.
இந்த சந்தர்ப்பத்தில் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என நான் நினைக்கவில்லை. குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் இது வேறு ஒரு நெருக்கடிக்கு வித்திடும் நடவடிக்கையாக அமையலாம். அத்துடன் எண்பத்தாறாவது சரத்தில் சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்வதற்கான ஏற்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் உள்ள எந்த ஒரு ஏற்பாட்டையும் இந்த சந்தர்ப்பத்தில் தொடர்புபடுத்திக் கொள்ள தேவையில்லை என நான் நினைக்கிறேன். காரணம், இது அரசியலமைப்பில் ஒரு இடத்தில் ஏற்பட்டுள்ள தவறை சீர் செய்வதற்கான திருத்தமே ஒழிய ஒட்டுமொத்த அரசியலமைப்பின் அர்த்தத்தை அல்லது அரசியலமைப்பை மாற்றுவதற்கான திருத்தமாக இதனை கருத முடியாது.
ව්‍යවස්ථාවේ දක්වලා ඇති කාරණයක් වෙනස් කිරීම සඳහා ඉදිරිපත් කරනු ලබන ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනයක් ලෙස සැලකීමට හැකියාවක් නැති නිසා.
ஜனாதிபதி தேர்தலுக்கு இந்த அரசியலமைப்பு திருத்தம் தடையாக அமையாது என சில சட்டத்தரணிகள் வாதிடுகின்றனர்.
මේ කියන කරුණ වෙනස් කිරීම කියන එක එනම් අසූ තුන බී කියන ව්‍යවස්ථාව
எண்பத்தி மூன்று பி சரத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள திருத்தத்தின் மூலம் கால நீடிப்பு ஏற்படாது, குறைக்கப்படுகிறது. ஆகவே சிலர் இது தொடர்பில் சந்தேகம் கொண்டுள்ளனர். அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை வாக்குகளுக்கு மேலதிகமாக சர்வஜன வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என கூறுகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படுமா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் உள்ளது. ஆனால் இந்த திருத்தம் தொடர்பில் ஜனாதிபதி, அரசாங்கம், எதிர்க்கட்சி மற்றும் மக்களுக்கு சவால் விடுக்க வேண்டிய தேவையில்லை. அப்படி ஒன்று எனக்கு தெரியவில்லை. இது வெறும் போலியான அச்சமாகும். இரண்டாவது, அவ்வாறான ஒன்று நடைபெற்றாலும் அது ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதில் எவ்வித இடையூறுகளையும் ஏற்படுத்தாது.
මේ ජනාධිපතිවරණය පැවැත්වීමේ කාර්යාවලියට කිසිදු බාධාවක් නැහැ.
இதனிடையே அரசாங்கம் மேற்கொள்ள தயாராகி வரும் அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜே எல் பீரிஸ் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
අසූතුන ආයන්න වගන්තියේ කිසිසේත් ජනාධිපතිවරයාගේ හෝ පාර්ලිමේන්තුවේ කාලය නිර්වචනය කරන වගන්තිය නොවේ.
எண்பத்தி மூன்றாவது ஆ சரத்து என்பது எந்த வகையிலும் ஜனாதிபதியின் அல்லது பாராளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ காலத்தை தெளிவுபடுத்தும் சரத்து அல்ல.
ඒ වගන්තියේ අරමුණ සම්පූර්ණයෙන් වෙනස්.
அந்த சரத்தின் நோக்கம் முற்றிலும் வேறுபட்டது.
ජනාධිපතිවරයාගේ හෝ පාර්ලිමේන්තුවේ කාලය දීර්ඝ කිරීමට උත්සාහයක් දරනවා නම් ඒකට අදාළ ක්‍රමවේදය අසූතුන ආයන්න වගන්තියේ විස්තර.
ஜனாதிபதி அல்லது பாராளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ காலத்தை நீடிக்க முயற்சிப்பார்களாயின் அதனுடன் தொடர்புடைய நடைமுறைகள் எவை என்பதனை கூறுவதே எண்பத்தி மூன்று ஆ சரத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இல்லாத பிரச்சனையை உருவாக்கி அதற்கான தீர்வினை தேடுவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது.
නැති ප්‍රශ්නයක් වීම ලෙස හදලා ඒකට විසඳුම්
அரசாங்கம் சமர்ப்பிக்கும் இந்த அரசியலமைப்பு திருத்தம் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்று பின்னர் பொதுமக்கள் கருத்து கணிப்புக்கு செல்ல வேண்டும்.
රජය ඉදිරිපත් කරන මේ ව්‍යවස්ථා සංශෝධනය පාර්ලිමේන්තුවේ තුනෙන් දෙකක බහුතරයක් ලබා ඊට පස්සේ ජනමත විචාරණයට රජය යෝජනා කරන මේ සංශෝධනය හදිසියේ පනතක් හැටියට කිසිවෙක් ඉදිරිපත් කරන්න පුළුවන් කමක් ශ්‍රේෂ්ඨාධිකරණය
அரசாங்கம் முன்வைக்கும் இந்த திருத்தத்தை அவசர சட்டமாக சமர்ப்பிக்க முடியாது. எந்த முறையிலேனும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போட உயர் நீதிமன்றத்தில் இதுவரை நான்கு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்துள்ளன. தற்போது இதுவே இறுதி துரும்பு.
හතරක් දාලා
எவ்வாறேனும் மரத்தில் தொங்கிக் கொண்டு ஜனாதிபதி தேர்தலை பிற்போட முயற்சிக்கின்றனர். இந்த தந்திரோபாயத்துக்கு நாம் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வழங்க மாட்டோம்.
මොකද මේ සියලුම උත්සාහයන් අසාර්ථක. මේක තමයි අවසාන
எனவே பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டை பெற்றுக் கொடுக்காவிட்டால் இந்த வேலை திட்டத்தை ஒரு அங்குலமேனும் முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாமல் போகும். எனவே இதற்காக எதிர்க்கட்சிகளோடு அனைத்து கட்சிகள் மற்றும் குழுக்களோடு கலந்துரையாடி அரசாங்கத்துக்கு மூன்றில் இரண்டை பெற்றுக் கொடுக்காமல் இருப்பதற்கான இணக்கப்பாடொன்றை எட்டுவதற்கு எதிர்பார்க்கின்றோம்.
විපක්ෂයේ සියලුම පක්ෂ හා කණ්ඩායම් සමග සාකච්ඡා කරලා සම්මුතියකට එළඹෙන්න බලාපොරොත්තු වෙනවා. රජයට මේ තුනෙන් දෙක ලබා නොදීමට.
தற்போது நாட்டில் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்த வேண்டிய பொறுப்பு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவிக்கின்றார்.
இன்றைய நாள் தேர்தலை அறிவிப்பதற்கான சந்தர்ப்பம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழுவால் ஊராட்சி மன்றத்துக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டு நியமன பத்திரங்களும் கோரப்பட்டு பெறப்பட்ட நிலையில் அந்த தேர்தல் நிறுத்தப்பட்டிருக்கு. இப்பொழுது ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து எடுப்பதற்கான உடனடியாக தேர்தலை நடத்துவதற்கான உரிமையும் அதற்குரிய நேர காலமும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருக்கிற இந்த சூழலில் இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு காலம் தாழ்த்தாது வேகமாக விரைவாக இலங்கையினுடைய ஜனநாயகத்தையும் இலங்கையினுடைய ஜனநாயக ஒருமைப்பாட்டையும் மக்களுடைய வாக்களிக்கிற உரிமையையும் நிலைநாட்டுவதற்கு உடனடியான ஒரு ஜனாதிபதி தேர்தலை அறிவித்து விரைவாக அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்புகிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடும் தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும். மக்கள் தங்களுடைய வாக்கு என்கிற ஆயுதத்தினூடாக ஜனநாயக முறைப்படி தங்களுக்கு விரும்பிய ஒருவரை தெரிவு செய்து கொள்ள உரித்துடையவர்கள். அந்த வகையில் தேர்தல்கள் நிறுத்தப்படுதல் அல்லது தேர்தலுக்கான காலத்தை இழுத்தடித்து செல்லுதல், மக்களுடைய ஜனநாயக உரிமைகளை மூடி மறைக்க முனைதலை நிறுத்தி இலங்கையினுடைய தேர்தல் ஆணைக்குழு விரைவாகவும் வேகமாகவும் செயல்பட்டு எவ்வளவு விரைவாக திகதியை அறிவிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக திகதியை அறிவித்து உடனடியாக இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதை எங்களுடைய கட்சி வலியுறுத்துகிறது.
මහපාරට බෑලා සමාජයේ වෙනසක් වෙනුවෙන් අරගල කරපු
தற்போது ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பதனை அறிந்து வேறு உபாய திட்டங்களை முன்னெடுக்கின்றனர். ரணில் விக்ரமசிங்க மற்றும் ராஜபக்ச தரப்பினர் எதிர்நோக்க விரும்பாத தேர்தலே ஜனாதிபதி தேர்தல். இதனை நிறுத்துவதற்கு பல முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் அவை தோல்வி அடைந்துள்ளன. எனினும் மக்கள் மத்தியில் இன்னும் சந்தேகம் நிலவுகிறது. தற்போது அமைச்சரவையில் அனுமதி பெற்றுள்ள அரசியலமைப்பு திருத்தம் ஒன்று உள்ளது. அதன் மூலம் ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்களா என்ற அச்சம் மக்கள் மத்தியில் உள்ளது. எனினும் அரசியலமைப்பின்படி ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை. தேர்தலை நடத்தும் பொறுப்பு இன்றிலிருந்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கே உள்ளது. அது அரசாங்கத்திடம் அல்லது ஜனாதிபதியிடம் இல்லை. ஆணைக்குழு தொடர்பிலும் மக்கள் மத்தியில் சந்தேகம் இருக்கிறது. எனவே அந்த சந்தேகத்தை நீக்கும் வகையில் நாம் நிச்சயமாக மக்கள் சார்பிலேயே இருக்கிறோம் என்பதனை நிரூபிக்கும் வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழு ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும். அதனை ஆணைக்குழு நிறைவேற்றும் என்று நினைக்கிறோம். கட்டாயம் இந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலை நடத்தியே ஆக வேண்டும்.
දාහතට කලින් ජනාධිපතිවරණය පැවැත්විය යුතුමයි. ඒකට අය වෙනම උත්තර මොකක්වත් නැහැ. මොනෝ කරත් ඒක පවත්වන්න ඕන.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் தெரிவித்த கருத்தே இது.
தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இன்று முதல் தேர்தல் தொடர்பில் அறிவிப்பதற்கு அதிகாரம் கிடைத்துள்ளது. யார் வேட்பாளர்?
அதை சரியான நேரத்தில் கூறுகின்றேன், தற்போது கூற முடியாது.
தற்போது தேர்தலுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் நிறைவடைந்து விட்டன அல்லவா?
இல்லை இல்லை, இன்னும் இருக்கின்றது, இன்னும் காலம் இருக்கிறது. எவ்வாறான பலம் வாய்ந்த ஒருவரை நாம் களமிறக்க உள்ளோம் என்று பொது வேட்பாளரை அறிவித்த பின் புரியும்.
එක්කෙනෙක්ද අපි දාන්නේ කියලා.
அதாவது மொட்டு கட்சியிலிருந்து வேட்பாளரா?
மொட்டு கட்சியில்தான்.
පොහොට්ටුවම තමයි ඉතින්. පොහොට්ටුවෙන් උදව් කරන්නේ පොහොට්ටුවටනේ.
மொட்டு கட்சியே உதவி செய்யும்.
උදව් කරන්නේ පොහොට්ටුවටනේ.
பொது வேட்பாளர் தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்படுகிறது.
ඔව් ඉතින් ඔව් ඉතින් පොදු වෙන්නත් පුළුවන්.
பொதுவாகவும் முடியும்.
பொது வேட்பாளரையா களமிறக்குவீர்கள்?
අනිත් අයගේ සහයෝගය අරගෙන එපා.
ஏனையோரின் ஆதரவையும் பெற வேண்டும் அல்லவா? பொது வேட்பாளரையே நாம் நிறுத்தினோம்.
අපි හැමදාම කරේ පොදු අපේක්ෂකයෙක්.
ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்கும் எண்ணம் இருக்கிறதா?
இதுவரையில் அவ்வாறானதொன்று இல்லை.
எனினும் நீங்களே நூற்று பதிமூன்று உறுப்பினர்களின் துணையுடன் அவரை நியமித்தீர்கள்.
ඔව් ඉතින් එහෙම තමයි.
அவ்வாறுதான் அந்த சந்தர்ப்பத்தில் அதனை பார்ப்போம். எம்முடன் இணைவதற்கு அவர் தயாராக இருப்பாராயின் ஆதரவளிப்போம்.
අපි සහයෝගය දෙනවා සම්පූර්ණයෙන්ම.
அது தொடர்பில் உங்களின் நிபந்தனை என்ன?
කොන්දේසි ඔයාලට කියන්න බෑනේ.
நிபந்தனைகளை உங்களுக்கு கூற முடியாதல்லவா?
ඔයාලට කියන්න බෑනේ.
ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைத்து தற்போது இருபது மணித்தியாலங்கள் பதினெட்டு நிமிடங்கள் பன்னிரண்டு வினாடிகள் ஆகின்றன.